கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி ஹாஸ்பிட்டலில் போய் சாமுண்டீஸ்வரியோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரருக்கு நெஞ்சு வலி, சீக்கிரம் வாங்கம்மான்னு கூப்பிடுறாங்க. இது கேட்டதும் சாமுண்டீஸ்வரி ராஜராஜனுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து கேட்கும்போது யாரும் அப்படி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஒரு வேளை அவருக்காக தான் இருக்குமோன்னு நான் சந்தேகப்பட்டு ஓடி வந்தேன். சரி அவருக்கே ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராஜராஜன் என்ன சாமுண்டீஸ்வரி சொல்கிறேன், நான் வீட்டில் தான் இருக்கேன், நல்லா இருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி அப்பாடா எப்படியோ அவருக்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து கோவமாக இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து கேட்குறாங்க, அக்கா என்னாச்சு பாட்டியா, மாமா வீட்டில் தான் இருக்காரு, உனக்கு யாரோ தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க, அது யாருன்னு நான் சொல்லட்டுமா? இதோ இருக்கானே உன் மாப்பிள்ளை, டிரைவர் மாப்பிள்ளை, இவன் தாக்கா இந்த மாதிரி வேலையை பார்த்துருப்பாங்கிறாங்க. ஏ சந்திரா, உனக்கு எப்போவுமே அவரை தப்பாக சொல்கிறது தான் வேலையா? அவரை பற்றி எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டே இருக்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இப்போ கூட நீ உன் மாப்பிள்ளை தாங்க்கா நம்புற, அவன் என்ன வேலை செஞ்சுருக்கான் தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் யாரையோ வச்சு உன்னை அங்கே வர வச்சுட்டான். அதுக்கப்புறம் இவன் அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் இவன் என் கண்ணு முன்னாடியே கையெழுத்து போட்டாங்க்கா, அதை நான் பார்த்தேன், நான் சொன்னால் நீ நம்ப மாட்டேங்கிற, அந்த கிழவியோட பேரை இவன் தான்னு சொன்னால் நீ ஏற்றுக்கவே மாட்டேங்கிற, நீ இவனே கேட்டு பாருங்கிறாங்க. இதை பார் சந்திரா, நீ என்ன சொன்னாலும் சரி, மாப்பிள்ளைய நீ என்ன தான் தப்பாக சொன்னாலும் நான் இனிமேல் நம்ப போகிறதா இல்லை, அவர் அப்படிப்பட்டவரும் கிடையாது, இனிமேல் அவரை தப்பாக சொல்கிற வேலையை இதோடு நிறுத்திக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஹாஸ்பிட்டல்லேருந்து யார் ஃபோன் பண்ணி அத்தையை வரவழைச்சிருப்பான்னு கார்த்திக்கு சந்தேகமாக இருக்குது. ராஜராஜன்கிட்டையும் மயில் வாகனத்துக்கிட்டையும் கேட்குறாங்க. நாங்கள் யாரும் ஃபோன் பண்ணலை, எங்களுக்கு அப்படி எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி சரி நம்ம நேரடியாக போய் ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கலான்ட்டு மயில் வாகனம் கார்த்தி ரெண்டு பேரும் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் கேட்குறாங்க. இப்போ தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து விசாரிச்சுட்டு போனாங்க, நீங்களும் வந்து கேட்குறீங்க, ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, அவங்க யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலான்னு தான் விசாரிக்கிறோங்கிறாங்க. அப்படியா, வேணா சிசிடிவி ஃபுட்டேஜில் போய் பாருங்கள், அவங்க யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியுதான்னு பார்க்கலாங்கிறாங்க. அது கேட்ட கார்த்தி சரி நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணலான்ட்டு போகிறாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் யாருக்கும் அனுமதி கொடுக்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது சாருங்கிறாங்க. இல்லைங்க ரொம்ப அர்ஜென்ட்டு, நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு கார்த்தி கேட்டுக்கிறதுனால சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ஆஃபீஸ் ரூமுக்கு போய் சிசிடிவி ஃபுட்டேஜை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பர்தா போட்டுட்டு ஒரு பொண்ணு வந்து கேட்டுட்ருக்காங்க, இவங்க தான் அந்த மாதிரி வந்து சொன்னவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இவங்க யாராக இருக்கும், இவங்களை அடையாளமே தெரியலையே சகலை, எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க மயில் வாகனம். கார்த்தி நல்லா உத்து பார்க்குறாங்க. அவங்க கையில் போட்டிருந்த மோதிரத்தை பார்த்துட்றாங்க. ஓஹோ, இதெல்லாம் ரேவதியோட வேலை தானா அப்படின்னு தெரிஞ்சுட்டு கார்த்தி மயில் வாகனத்துக்கிட்ட சொல்லாமையே சரி வாங்க போகலாங்கிறாங்க. என்ன சகலை, இது யாருன்னு உனக்கு தெரிஞ்சதாங்கிறாங்க. இல்லைங்க வாங்க போகலாம், சரி நான் உங்ககிட்ட அப்புறம் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்து ரேவதியை தனியாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே போய் எதுக்காக அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. கார்த்தி எங்கள் அம்மா கிட்டேருந்து உன்னை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் அப்படி செஞ்சேங்கிறாங்க. உங்கள் அம்மா கிட்டேருந்து என்ன காப்பாற்றுறதுக்கு அப்படி செஞ்சேன்னு சொன்னால் அப்போ ஒரு வேளை என்ன யாருன்னு உனக்கு தெரியுமாங்கிறாங்க. எனக்கு தெரியும், நீ தான் என்னோட அத்தை பையனுங்கிறதும் தெரியும், பாட்டியோட பேரனுங்கிறதும் எனக்கு தெரியுங்கிறாங்க.
ரேவதி இவ்வளவு நாளாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இது ஏன் என்கிட்ட மறைச்சான்னு கார்த்திக்கு அதிர்ச்சியாக இருக்குது. உங்கள் அம்மா இறந்தபோது உங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நீ செஞ்சுட்டு இருந்தீங்கல்ல, அப்போ தான் நீ யாருங்கிற விவரமே எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறதே நல்லதுன்னு நானும் நினச்சிட்டேன். இந்த விஷயம் நீயும் வீட்டுக்கு தெரியாமல் வச்சிருக்கேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும்னு நான் நினச்சேன். இப்போ கூட நீ கோயிலில் போய் கையெழுத்து போடுற விஷயத்த சித்தி அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போய் நேரடியாக காட்டணும்னு நினச்சாங்க. அதுக்கு தான் சரி என்ன செய்யறதுன்னு எனக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஒன்றுமே புரியல. ஹாஸ்பிட்டல் போனேன், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அம்மா வருவாங்கன்னு தெரியும் எனக்கு. அதனால தான் நான் அப்படி ஒரு பொய்யை சொல்லி அம்மாவை அங்கே வரவழைச்சேன். நீயும் கையெழுத்து போட்டுட்டு திரும்பி வந்த, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போச்சுல்லங்கிறாங்க ரேவதி. நானும் அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை மறைக்கணும்னு நினைக்கல, சொல்லிடலாம்னு நினைக்கிறேங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சுங்கிறக்காக நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், அதுக்கு நேரம் காலம் வரும்போது நம்ம சொல்லிக்கலாம் விடுங்கிறாங்க ரேவதி. பாட்டி ரேவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி என்ன நடந்ததுன்னு தெரியல, உங்கள் அம்மா வந்திருந்தா வெகு நேரம் இங்கே தாம்மா இருந்தா, அப்போ கார்த்தி வர முடியல, கார்த்தி வர நேரத்துக்கு உங்கள் அம்மா எங்கேயோ வெளியில் கிளம்பி போயிட்டா, அங்கே என்னம்மா நடந்ததுன்னு கேட்குறாங்க பாட்டி. ரேவதி நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. ரேவதி நீ செஞ்சது கெட்டிக்காரத்தனம் தான், ஆனால் கார்த்திகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு வேற சொல்றியேங்கிறாங்க பாட்டி. அம்மா நீ தான் உங்கள் அம்மாவுக்கு இப்படி ஒரு பொய்யை சொல்லி வரவழைச்சியா? அம்மாடி ரேவதி, இந்த வயசுலயே நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எவ்வளோ ஒரு நல்ல புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்க. உங்கள் அம்மா மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா கார்த்தி வந்து கையெழுத்து போட்டிருக்கவும் முடியாது. அப்படியே ஒரு வேளை கையெழுத்து போட்டிருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்குன்னு எனக்கும் தெரியும். அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி எப்படியோ எல்லாம் நல்லபடியாக நடக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டீமா. நீ செஞ்சது நினச்சி பார்த்தா ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது, இன்னொரு வகையில் நினச்சி பார்த்தா கார்த்திக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு, என்ன ஆக போதோன்னு எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க பாட்டி. பாட்டி அம்மாவை அங்கே இருந்து வரவழைக்கிறதுக்கு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கிறாங்க ரேவதி. அம்மாடி ரேவதி, ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு பொய் சொன்னால் தப்பே கிடையாது, இது ஒன்று நான் அந்த தப்பாக எடுத்துக்கல. சரி பாட்டி, நீங்கள் என்ன நினச்சிக்க போறீங்களோன்னு நானும் பயந்துட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதம்மா, நடந்ததெல்லாம் எனக்கு சந்தோஷம் தானுங்கிறாங்க பாட்டி.
வீட்டுக்கு
ஒரு போஸ்ட் வருது, மயில் வாகனம் தான், அதை போய் வாங்கி பிரித்து படித்து பார்க்கலான்ட்டு பிரித்து பார்க்குறாங்க. என்னது சந்திராவுக்கு போஸ்ட் வந்திருக்கு, என்னவா இருக்கும்? ஒருவேளை கார்த்தி சகலை தான் ஏதோ ஒரு வேட்டு வைக்கிறேன்னு சொன்னாங்களே, அப்படி ஒரு வேளை சின்னத்துக்கு வேட்டு வச்சிட்டாங்களா? அந்த வேட்டு தானா இந்த போஸ்ட்டு? சரி பார்ப்போம் அப்படின்ட்டு கொண்டு போகிறாங்க. மயில் வாகனம் படித்து பார்த்துட்டு அங்கே ரோஹிணி கிட்ட கொடுக்குறாங்க. ரோஹிணி படித்து பார்த்துட்டு இந்த பக்கம் ராஜராஜன் கிட்ட கொடுக்குறாங்க. ராஜராஜன் ரேவதி இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தராக படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்னது அந்த போஸ்டரை எல்லாரும் வாங்கினீங்க, அந்த லெட்டரில் என்னதான் இருக்குது? ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் படித்து பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்களே, அதில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி ரோஹிணி படிச்சிங்கல்ல, படித்தது என்னன்னு சொல்லுங்கடி அப்படின்னு சந்திரா அதட்டுறாங்க. சித்தி உங்களுக்கு தான் சிவனாண்டி சித்தப்பா டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கங்கிறாங்க. இது கேட்டதும் சந்திரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவ்வளவு நேரமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக ஒன்றா பேசிட்டு சந்தோஷமாக தானே இருந்துட்டு இருக்கோம், அதுக்குள்ளேயே இவர் எப்படி எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்க முடியும்னு யோசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அதை பார்த்துட்டு அப்பாடா நல்லதாக போச்சு, நானே இவனை விட்டு இவ பிரிய முடியாமல் கிடக்கிறாளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், அவனுக்கே புத்தி வந்துருச்சு போல இருக்கு.
இருக்கு.
அவனே வழி கட்டிட்டான். அவனை தலைமுழுகி விடுறது ரொம்ப நல்லதுதான். சந்திரா, நீ யோசிக்கவே வேண்டாம். அந்த டைவர்ஸ் கடிதத்தில் நீ கையெழுத்து போட்டு கொடுத்துரு. அவனை ஒரே முட்டை நம்ம தலைமுழுகிட்டா அவன் நம்ம வழியில் வரவே மாட்டான்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதுக்கிட்ட சந்திரா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, என்னது அக்காலும் சேர்ந்து இப்படி சொல்கிறாளே, இப்போ நான் கையெழுத்து போடுறதா வேண்டாமா? இந்த நோட்டீஸை யார் அனுப்புனாங்கன்னு தெரியலையே. சகல, நீங்கள் சொன்ன வேட்டி இதுதானா? அடடா, சின்னத்த முகத்தில் ஈ ஆடலையே, அப்படியே நின்ன சலை மாதிரி நிற்கிறாங்க பாருங்க. வச்சாலும் வச்சிங்க, பெரிய அப்பா வச்சு விட்டுட்டீங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப முடியாத அளவுக்கு செக் வச்சிருக்கீங்க சகல. முழு பூசணிக்காயை முழுங்கி நிற்கிற மாதிரி அப்படியே முக்கி நிற்கிறாங்க பாருங்களேன். அடடடா, இதை பார்க்குறக்கு எவ்வளவு நாளாக நாமளும் காத்திருந்தோம்.
சூப்பர்.
அப்புறம் ஐடியா பண்ணி சின்னத்தை வேறு எதுலேயும் அங்கங்கே அசர முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார் சந்திரா, என்ன இன்னும் யோசிச்சுட்டே இருக்க? நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சொல்லிடுறோமல்ல, நீ கையெழுத்து போட்டு கொடுத்துரு. இனிமே அந்த சிவனாண்டி இந்த பக்கம் தலை காட்டக்கூடாது, உன் பக்கம் அவன் வரக்கூடாதுன்னா இந்த நீ நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு, அவனை தலைமொழிகி இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா அது வந்து அப்படி இப்படின்னு சந்திரா இழுக்கிறாங்க. என்ன சந்திரா, எதுக்கு இப்போ இழுக்கிற? சந்திரா யோசிக்கிறாங்க. கோயிலில் இந்த டிரைவர் பையில வச்சு பழி வாங்கணும்னு நினச்சோம், இவன் வேலையாக தான் இருக்கும், இவன் நம்மளை பழி வாங்க பார்க்குறான் போல இருக்கு. ஐயோ, நிரந்தரமாக பிரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் அவர் கூட சேரவே முடியாது. இப்போ அவரை வச்சு தான் இவன் எனக்கு செக் வச்சிருக்கான். எங்கள் அக்கா கருக்கிட்ட என்னால் இந்த உண்மையை சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. இப்போ கையெழுத்துன்னு வேற கேட்குறாங்க. கையெழுத்து போட்டால் ஆட்டி படைச்சிருவாங்க, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. அத்தை இப்போ தான் அருமையான ஐடியா கிடச்சிருக்கு. இப்போ சின்ன மாமனாரே டைவர்ஸ் கேட்டு அனுப்பிச்சிருக்காரு. மாமியாரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு பேரும் நிரந்தரமாக பிரிஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன மாமியார் தனிமையில் ஏன் இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்க வாழ்க்கையில் செட்டில் ஆக்கிடலாம். நம்ம சின்ன மாமியார் தனியாக இருந்தாங்கன்னா ஏதோ யோசிச்சுட்டு பாவம் அவங்களே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. அதனால அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சா இன்னும் நல்லா இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா, ரேவதி, ரோஹிணி, இனி துர்கா, இப்படி ஒவ்வொருத்தருக்காக கல்யாணம் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருக்கும்போது அவங்க மட்டும் தனிமையில் இருக்கிறதுனால வேற ஏதோ மாதிரி யோசிப்பாங்க. அதனால அத்தை நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம சின்ன மாமியார் மட்டும் தனியாக இருந்தால் நல்லாவா இருக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, குடும்பமாக அமைஞ்சா இன்னும் நல்லா இருக்குமல்ல, பார்க்கறக்கும் கேட்கறக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு மயில் வாகனம் சந்திராவை பார்த்து சொல்கிறாங்க.
அவங்க.
சந்திரா கார்த்தியும் மயில் வாகனத்தையும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அத்தை நீங்கள் மட்டும் சம்மதம் சொன்னீங்கன்னா சரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையை நான் கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க மயில் வாகனம். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி, ஆமாம் மாப்பிள்ளை நீங்கள் சொல்கிறதும் சரிதான், சரி நல்ல வரன் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம சந்திராவுக்கு பார்த்துடலாம், அப்போ தான் இந்த சிவனாண்டியோட கொழுப்பு அடங்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. துர்காவோட கல்யாணம் முடிஞ்சதும் அந்த மாப்பிள்ளையை பார்த்து நம்ம சந்திராவுக்கு கல்யாணம் பண்ணிடலாங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா, அக்கா நீ என்ன சொல்கிற, எனக்கு எதுக்கு அக்கா இந்த வயசில் கல்யாணங்கிறாங்க. சந்திரா நீ வேண்டான்னு சொல்லக்கூடாது, உன்னை விட சின்ன பொண்ணுங்க ரேவதி, ரோஹிணி இவங்க எல்லாத்துக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இவங்களும் எல்லாரும் குடும்பத்தோடு இருக்கும்போது நீ மட்டும் தனியாக இருந்தால் பார்க்குறக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை பாருங்க மாப்பிள்ளை, அவள் அப்படி தான் சொல்லுவாள், நீங்கள் அதையெல்லாம் யோசிக்காதீங்க, நல்ல மாப்பிள்ளையா பாருங்கள், நம்ம சந்திராவுக்கு பிடிச்சிருந்தா சீக்கிரமாக செஞ்சிடலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் சந்திரா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. ஐயோ என்னது அக்காலும் முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காளே.
சே, அக்கா கறி குடும்பத்தை அழிக்கணும், இவளை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு தானே நான் புருஷனை விட்டு பிரிஞ்சு இந்த குடும்பத்தில் வந்து சேர்ந்துருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தை வெளியில் சொல்லவோ முடியாது. இல்லை நான் என் புருஷன் கூடயே போய் சேர்ந்துக்கிறேன்னு சொன்னால் அக்கா கறி என்னை அறவா வெறுத்து ஒதுக்கிடுவா. இதையும் சொல்ல முடியல, அதையும் சொல்ல முடியல. ஆனால் நம்மளுக்கு இப்படி ஒரு பெரிய அப்பா இந்த டிரைவர் பையன் வச்சுடுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. இப்போ நம்ம வசமாக சிக்கிட்டோம். இந்தட்டும் போக முடியாது, அந்தட்டும் போக முடியாது. அக்கா வேற இப்படி நெருக்கடி கொடுக்குறாளே, என்ன செய்கிறது? மாப்பிள்ளை பார்க்கலான்னு சொல்கிறதா வேண்டான்னு சொல்கிறதா ஒன்றும் புரியலேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, அத்தை ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒன்றும் யோசிக்காதீங்க அத்தை, எல்லாம் மாப்பிள்ளையை பார்த்தா சரியாக போயிடும். சரி, இப்போதைக்கு இந்த பத்திரத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க. ரோஹிணி போய் பேனா எடுத்துட்டு வா. சந்திரா அத்தை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க சீக்கிரமாக இந்த டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் சந்திரா யோசிக்கிறாங்க. இவங்க போகிற போக்க பார்த்தா இன்றைக்கே எனக்கும் என் புருஷனுக்கும் கையெழுத்து வாங்கி கொடுத்து டைவர்ஸ் பண்ணி விட்டுருவாங்க போல இருக்கே, பிரித்து விட்டுட்டாங்கன்னா அடுத்தது மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வேற முயற்சி எடுக்கிறாங்க. ஐயோ, இவங்களை விட்டால் நிச்சயமாக கல்யாணத்தை பண்ணி கொண்டு வந்து கோர வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என் புருஷனோட நிலமை ஆமாம்மா யோசிக்கவே பயமாக இருக்குதேன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
அத்தை
நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா சின்ன மாமனாருக்காக பயப்படுற மாதிரி இருக்குது. இனிமேல் சின்ன மாமனாரும் உங்கள் வாழ்க்கையில் கிராஸ் பண்ணவே மாட்டார். ஒரு கையெழுத்து தான் போட்டுருங்க சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த பக்கம் இவர் தாண்டி வரவே மாட்டார். நீங்கள் திருப்தியாக நிம்மதியாக இருக்கலாங்கிறாங்க மயில் வாகனம். சே, இவனுங்க கிட்ட போய் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ அக்கா வேற முறைக்கிறா, என்ன செய்யறது ஒன்றும் புரியலன்னு பேனா வாங்கி வச்சு நிற்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சந்திரா நீ ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, நீ போடு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிறாங்க. சந்திரா பாவமாக சாமுண்டீஸ்வரியை பார்க்குறாங்க. எனக்கு நானே சூனியை வச்சுக்கிட்டேனேன்னு அப்படியே பரிதாபமாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக கார்த்தி மயில் வாகனம் ரெண்டு பேரும் சந்தோஷத்தில் சின்னத்தை என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க.
கார்த்திக்.
மயில் வாகனம் ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு சந்திராவுக்கு இன்னும் எப்படியெல்லாம் ஆட்டம் காட்ட போகிறாங்கன்னு நாம் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.